நண்பர்களே, இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் ஹிமாலய மலைச்சிகரங்களின் கீழ் சீனா ஒரு பெரிய தாக்குதலை நடத்தலாம் என்ற அச்சம் தற்போது உலகம் முழுவதும் பரவியுள்ளது. குறிப்பாக இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம் சீனாவின் அடுத்த இலக்காக இருக்கலாம் என்று அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது சாதாரணமான ஒரு கூற்று அல்ல. உலகின் மிகப்பெரிய சூப்பர் பவராக கருதப்படும் அமெரிக்காவின் பாதுகாப்புத் துறையிலிருந்து வந்த அதிர்ச்சிகரமான எச்சரிக்கை இது. அமெரிக்காவின் பாதுகாப்பு அமைப்பான பென்டகன் வெளியிட்ட ரகசிய அறிக்கை சீனா தைவானை விட இந்திய எல்லைகளின் மீது அதிக கவனம் செலுத்த தொடங்கியுள்ளதாக கூறுகிறது. குறிப்பாக அருணாச்சல பிரதேசத்தை குறிவைத்து எல்ஏசி எல்லைப் பகுதியில் சீனா தனது படைகளை தொடர்ந்து குவித்து வருகிறது. உலகின் கவனம் வேறு பக்கம் திரும்பும் ஒரு தருணத்தை சீனா எதிர்பார்த்து காத்திருக்கிறது என்றும் அந்த அறிக்கை எச்சரிக்கிறது. இந்த செய்தி இந்தியாவை அதிர்ச்சிக்குள்ளாக்கும் என்று அமெரிக்கா நினைத்திருக்கலாம். ஆனால் அது நியூ இந்தியாவை சரியாக புரிந்து கொள்ளவில்லை. பிரதமர் மோடியின் தலைமையிலான இந்தியா சீனாவின் ஒவ்வொரு நகர்வையும் முன்கூட்டியே கணித்து எல்லைப் பகுதிகளை ஒரு இரும்பு கோட்டையாக மாற்றியுள்ளது. இன்று வாஷிங்டனிலிருந்து பீஜிங் வரை ஒரு அமைதி நிலவுகிறது என்றால் அதற்கு காரணம் இந்தியாவின் பதிலடி தயாரிப்புகளே. இந்த வீடியோவில் பென்டகன் வெளியிட்ட அந்த ரகசிய அறிக்கை உண்மையில் என்ன சொல்கிறது என்பதையும், இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது வரை சீனா விளையாட நினைக்கும் ஆபத்தான விளையாட்டையும் நாம் விரிவாக பார்க்கப் போகிறோம். அதே நேரத்தில் அமெரிக்கா உண்மையில் இந்தியாவின் நண்பனா அல்லது பழைய பிளந்து ஆளு அரசியலைத்தான் மீண்டும் செயல்படுத்துகிறதா என்பதையும் டீகோட் செய்யப் போகிறோம். மேலும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கின் நெற்றியில் வியர்வை வரச் செய்த இந்தியாவின் ரகசிய இராணுவ தயாரிப்புகளையும் வெளிச்சத்திற்கு கொண்டு வரப்போகிறோம். அதற்கு முன் இந்திய இராணுவத்தின் வலிமையில் முழு நம்பிக்கை வைத்திருப்பவர்கள், நம் திருக்கொடி எப்போதும் உயர்ந்தே பறக்கும் என்று நம்புபவர்கள் இந்த வீடியோவை உடனே லைக் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸில் முழு சக்தியுடன் ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத் என்று எழுதுங்கள். உங்கள் ஒரு ஜெய்ஹிந்த் நம் வீரர்களின் உற்சாகத்தை நூறு மடங்கு உயர்த்தும். அமெரிக்கா அடித்த அபாயமணி எதற்காக என்ற கேள்வி இப்போது எழுகிறது. பென்டகன் வெளியிட்ட அந்த அறிக்கையின்படி சீனாவுக்கு ஒரு நீண்டகால திட்டம் உள்ளது. அதன் இறுதி இலக்கு இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் உருவான கம்யூனிஸ்ட் சீனாவின் நூற்றாண்டு நிறைவுக்குள் தேசிய மறுமலர்ச்சி என்ற கனவை நிறைவேற்ற வேண்டும் என்பதே ஷி ஜின்பிங்கின் நோக்கம். அதற்குள் தைவான், அருணாச்சல பிரதேசம், அக்சாய் சின் ஆகிய பகுதிகளில் முழு கட்டுப்பாட்டை பெற வேண்டும் என்பதே சீனாவின் ஆசை. ஆனால் உண்மை என்னவென்றால் இந்தியா கைகட்டி உட்காரவில்லை. அருணாச்சல பிரதேசம் மற்றும் லடாக்கில் இந்தியாவின் இராணுவ தயாரிப்புகள் போர் நிலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளன. செலா டனல் போன்ற மூலோபாய சுரங்கங்கள் அமைக்கப்பட்டு கடும் பனிப்பொழிவிலும் பன்னிரண்டு மாதங்களும் படைகள் நகரும் வகையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சீனா டேங்குகள் வர முடியாது என்று நினைத்த இடங்களில் இந்தியாவின் ஜோராவர் லைட் டேங்குகள் நிறுத்த தயாராக உள்ளன. வானில் ரஃபேல் விமானங்கள் கர்ஜிக்கின்றன. தரையில் எஸ் நானூறு ஏவுகணை அமைப்புகள் சீன போர் விமானங்களை எல்லை தாண்டுவதற்கு முன்பே அழிக்க தயாராக உள்ளன.
எல்ஏசியில் இந்திய காலாட்படையின் எண்ணிக்கை மூன்று மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. சீனாவின் பிஎல்ஏ தளம் நகர்ந்தால் கூட டெல்லியில் உள்ள இந்திய கமாண்டர்களுக்கு உடனடியாக தகவல் கிடைக்கும் அளவிற்கு கண்காணிப்பு அமைப்புகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் இந்தியா அல்ல, இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் இந்தியா. வீட்டுக்குள் புகுந்தே பதிலடி கொடுக்க தயங்காத இந்தியா. இதை பார்த்த சீனா நேரடி போர் நடத்தும் துணிச்சல் தனக்கு இல்லை என்பதை நன்றாக உணர்ந்துள்ளது. அமெரிக்கா ஏன் இந்த எச்சரிக்கையை கொடுக்கிறது என்றால், ஜியோ பாலிடிக்ஸில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நலன்கள் மட்டுமே. ஒருபுறம் இந்தியாவை சீனாவால் பயமுறுத்தும் அமெரிக்கா, மறுபுறம் பாகிஸ்தானுக்கு எஃப் பதினாறு விமானங்களுக்காக நூறுகணக்கான மில்லியன் டாலர்களை வழங்குகிறது. இது தீவிரவாதத்துக்கு எதிரான உதவி என கூறினாலும், அந்த விமானங்கள் இந்தியாவுக்கு எதிராகவே பயன்படுத்தப்படுகின்றன என்பது உலகறிந்த உண்மை. அமெரிக்காவின் உண்மையான பயம், இந்தியா, சீனா, ரஷ்யா ஒன்றிணைந்துவிட்டால் அதன் டாலர் ஆதிக்கம் முடிவுக்கு வரும் என்பதே. அதனால்தான் இந்த பென்டகன் அறிக்கை இந்தியாவை எச்சரிப்பதை விட இந்தியா சீனாவிடையே பிளவை அதிகரிக்கும் ஒரு உளவியல் போர்க்கருவியாகவும் பார்க்கப்படுகிறது. உண்மை என்னவென்றால், சீனா ஒரு காகித புலி. கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் அது ஒரு உண்மையான போரை கூட வெற்றிகரமாக நடத்தவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒன்பதில் வியட்நாமிடம் சந்தித்த தோல்வியே அதற்கு சாட்சி. ஒரே குழந்தை தலைமுறையைச் சேர்ந்த சீன வீரர்கள் உயிர் தியாகத்திற்கு தயங்குகிறார்கள். ஆனால் இந்திய ராணுவம் சியாச்சின் பனிப்பாறைகளிலிருந்து காஷ்மீரின் காடுகள் வரை தினமும் போரில் பழகிய உலகின் மிக வலிமையான படைகளில் ஒன்று. சீனா இந்தியாவுடன் நேரடி போரை தொடங்கினால் அதன் நாட்டுக்குள்ளே கலகம் வெடிக்கும். கம்யூனிஸ்ட் கட்சியின் ஆட்சி ஆபத்தில் சிக்கும். அதனால்தான் சீனா நேரடி போரை தவிர்த்து பிராக்சி போர், அண்டை நாடுகள் மூலம் அழுத்தம், உளவியல் போர் போன்ற வழிகளை பயன்படுத்துகிறது. இதன் முடிவு ஒன்றே: பயப்பட வேண்டிய நேரம் இது அல்ல, எச்சரிக்கையுடன் வலிமையாக இருக்க வேண்டிய நேரம். ஹிமாலயத்தில் நம் வீரர்கள் நிற்கும் வரை, நாட்டின் தலைமுறை உறுதியான கைகளில் இருக்கும் வரை இந்தியாவின் ஒரு முடியும் வளைந்து விடாது. உங்கள் கருத்தை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக், ஷேர் செய்யுங்கள். புதியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.